அன்போடு பாசத்துடன் வரவேற்று இப்போது திருவள்ளுவர் பூஜையை கண்டுகொண்ட சுமங்கலி தாய்மார்களுக்கு இப்போது அனைவரும் நல்ல சுகத்துடன் நல்ல வரவுடன் நலமுடன் வாழ வேண்டும் என்று இப்போது ஆசீர்வதிக்கிறார். அடுத்தபடியாக சர்வ நாகேஸ்வரன் அம்மாவுக்கு ஊஞ்சல் சேவை, அடுத்தது ஊஞ்சல் தாலாட்டு சேவையை செய்ய இருக்கிறார்கள். 108 பௌர்ணமி யாகம் நடத்தப்பட்டு ஒரு பௌர்ணமி கூட தடையில்லாத அளவிலே 108 பௌர்ணமி யாகம் நடத்தப்பட்டு அம்மாவுக்காக இயற்கையிலே பிறந்த வீரவாழ்வு நம்மளுக்கு 108 பௌர்ணமி யாகத்திலே 98வது பௌர்ணமியிலே 98 பௌர்ணமி வரையிலும் இந்த அம்மா தனிப்பட்ட முறையாக வாழ்ந்து அதற்கு அடுத்தபடியாக வில்லவரம் 90வது பௌர்ணமியிலே வில்லவரம் வருகை கொண்டு சிவனை 16 தினங்கள் யாகங்கள் பூமியில் லட்ச அர்ப்பணிகள் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் சிவனை சந்த பரமேஸ்வரன் என்று பெயர் சூட்டி அர்ப்பணம் செய்யப்பட்டு 108வது பௌர்ணமி யாகத்திலே இந்த வீரவாள் அழைக்கப்பட்டு பஞ்சபூத யாகம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய சங்க யாகத்தை போல இந்த யாகங்கள் செய்யப்பட்டு இந்த சரித்திரம் வைத்து இந்த சரித்திர நாயகிக்கு இந்த வீரவாள் கொடுக்கப்பட்டது. 98வது 108வது பௌர்ணமி யாகத்திலே. ஆனால் இப்போது முதல் இந்த 12 பேருக்கு முன்பாக கும்பாபிஷேகம் பண்ணும்போது முதலாவதாக இங்கே வந்து நம்முடைய ஒரு பஞ்சாயத்துடைய இயக்க ஊராட்சி மன்றத்துடைய கோவில் இதை ஒரு தனியார் சேவையாளர் மட்டுமே சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால புதிய ஆணையாளர் அவர்கள் வழிகொண்டு சிறு குழந்தையாக கும்பாபிஷேகம் செய்தார்கள். அந்த சிறு குழந்தையாக விளையாடும் பருவத்திலே இருக்கக்கூடிய ஐயாவாக இருந்தார். இப்போது பெரிய ஆளாக இருக்கக்கூடிய அப்போது கும்பாபிஷேகம் போது பூரியா அம்மா அவர்கள் இந்த வீரவாள் கொடுக்கப்பட்டார்கள். இப்போது எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு சர்வ நாகேஸ்வர அம்மாவுக்கு சிறந்த ஒரு தாசில்தாராக சேலம் மாவட்டத்தில் சிறந்த தாசில்தாராக, சிறப்புமிக்க தாசில்தாராக, வீரமிக்க தாசில்தாராக சிங்கத்தை போல சீறி வருகை கொண்டு இந்த அம்மாவுக்கு வீரவாள் இப்போது அம்மாள் கொடுக்கப்பட்டு இப்போது அம்மாவுக்கு நல்ல ஒரு உலகத்தில் வருகின்ற பக்தருக்கு ஒரு நல்ல ஆசி வழங்க வேண்டும், எண்ணிய காலங்கள் நிறைவேற வேண்டும். நல்ல பக்தர்களுக்கு என்ன நினைக்கிறார்களோ தர்ம இலக்கியம் மதமும் அறிய வேண்டும் என்பதற்காக இந்த புண்ணிய பூமியில் அவதரித்த நாயகியாக திகழக்கூடிய சர்வ நாகேஸ்வரிக்கு இப்போது நம்முடைய தாசங்க உயர்குரு வட்டாசிரியர் வாசகி அவர்கள் இப்போது இந்த அம்மாவுக்கு வீரவாள் அம்மாவுக்கு சமர்ப்பணம் செய்யப்படுகிறார்கள். வீரவாளை சமர்ப்பணம் செய்யப்பட்டு இப்போது அம்மாவுக்கு ஒரு அரசு அதிகாரியாக திகழக்கூடிய இவர் மூலமாக அம்மாவுக்கு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு ஐதீகம், எவ்வளவு ஐதீகம் இல்லை, இவர் அரசு துறையில் இருக்கக்கூடியவர் வருகை தந்து அம்மாவுக்கு அவர்களுக்கா தாசில்தார் அவர்களுக்கு
மேற்க தள்ளிட்டு போயிருங்க, மேற்க பிடிச்சி தள்ளி
தாசில்தார் அவர்களுக்கு இந்த பகுதியுடைய முன்னாள் சேர்மன் MC Perumal அவர்கள் அவர்கள் இப்போது மரியாதை செய்யப்படுகிறார்கள். இப்போது வாசிகன் அவர்களுக்கு வீரமாக அம்மாவுக்காக கொடுக்கப்பட்ட மரியாதை அறிவித்தது. மிக சிறந்த சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாக அறிவிக்கின்ற இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொடுத்த நம்முடைய நாயக சித்தமானவருடைய அன்பு
பார்க்கலாம். ஊஞ்சல்
இப்போது
போட்டுருங்க சாக்கு.
ஓம் சக்தி ஓம் பத்து ஆயிரம் 10 ஆயிரம் எத்தனை பிரகாசமது பாவ தந்தை கொடுக்கும் உன் பாவ தந்தை கொடுக்கும் பச்சை பச்சை உன் பாத சிலம்பி உன் பாத சிலம்பி முத்தூரு கட்டி முத்தூரு கட்டி ரத்தினேன கரகமும் மோகனமாலை அழகும் மோகனமாலை அழகும் முழுதும் புஷ்பராகத்தினால் மொழியிட்டு பாடியழகும் முடிந்த தாய் அழகும் சுத்தமாக இருக்கின்றார், சுத்தமாக இருக்கின்றார். உன் காதலே கமலம் சென்றதே பொன்னம்பலம், சென்றதே பொன்னம்பலம். ஜெகமெல்லாம் உலகத்தார், ஜெகமெல்லாம் உலகத்தார், உலகெல்லாம் உலகத்தார். சிறுவாணி கொத்து அழகு, சிறுவாணி கொத்து அழகு. அத்தி மருந்துகளே, அத்தி மருந்துகளே, ஒரு சக்தி சுரூபத்தை இந்நாளெல்லாம் சொல்லப்படுவோம், இந்நாளெல்லாம் சொல்லப்படுவோம். அழகான அழகான அன்னை சர்வநாகேஸ்வரியே, அன்னை சர்வநாகேஸ்வரியே, ஒன்று பாதம் சரணம், ஒன்று பாதம் சரணம், ஒன்று வழியே சரணந்தாயே, ஒன்று வழியே சரணந்தாயே. அம்மா அறிவாளி, அம்மா அறிவாளி வராரோ சர்வநாகேஸ்வரி, தாய் உனக்கு தாயை உனக்கு கூறாரோ. அம்மா உனக்கு தங்கத்தாயே சுட்டி கட்டி, அம்மா உனக்கு தங்கத்தாயே சுட்டி கட்டி, சர்வநாகேஸ்வரி தாய் உனக்கு தாராட்டு, தாய் உனக்கு நான் தாராம். அம்மா சர்வநாகேஸ்வரி தாய் உனக்கு தாய் உனக்கு கூறாரோ. அம்மா உனக்கு கடவுள் பிரதமா, தாய் உனக்கு கடவுள் பிரதமா, தாய் உனக்கு கடவுள் அம்மா உனக்கு பிரதமா சர்வநாகேஸ்வரி தாய் உனக்கு பட்டமா. அம்மா உனக்கு அழகு பிரதமா, தாய் உனக்கு அழகு பிரதமா, சர்வநாகேஸ்வரி தாய் உனக்கு நல்ல பிரதமா. அம்மா சர்வநாகேஸ்வரி தாய் உனக்கு தாய் உனக்கு கூறாரோ. அம்மா உனக்கு தந்தையில் பிறந்தமா, அம்மா உனக்கு தந்தையில் பிறந்தமா, சர்வநாகேஸ்வரி தாய் உனக்கு மகளையும் நமகத்தி. அம்மா உனக்கு உலகையில் பிறந்தமா, தாய் உனக்கு உலகையில் பிறந்தமா, சர்வநாகேஸ்வரி தாய் உனக்கு உத்தராட்ச கோட்டையிலே. அம்மா உனக்கு சேவை பிறந்தமா, சர்வநாகேஸ்வரி
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.